ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ତ ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ஃபேஸில் வந்து அந்த அளவுக்கு வந்து சந்தோஷம். இந்த கரடி மூஞ்சிக்கு என்னடா இந்த சந்தோஷம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இன்றைக்கி வந்து டொமேட்டோ ரைஸ் செய்ய போகிறேன். அதனால தான் அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. நான் வந்து எல்லாருமே வந்து யூஸ்வலாக குக்கரில் தான் வைப்பாங்க. அரிசி போட்டு குக்கரில் போட்டு அது ஒரு மாதிரி செய்வாங்க. அதை நம்மளுக்கு வந்து பிடிக்காது. பட் இருந்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட். ஆனால் நான் வேறு மாதிரி செய்வேன். அது வந்து டொமேட்டோ ரைஸ் நம்ம கடையில் எப்படி சாப்பிட்றோமோ, டொமேட்டோ ரைஸ் எப்படி பண்ணுவாங்களோ சேம் டு சேம் அதே மாதிரி தான் நான் பண்ணுவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என் மாமனார் என் மாமியாருக்கு இன்றைக்கி முதல் தடவையாக செஞ்சு கொடுக்க போகிறேன். அவங்களோட ரியாக்ஷன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, மாமனாருக்கு மாமியாருக்கு வந்து தமிழ்நாட்டு ரெசிபி செஞ்சு கொடுங்க, அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, எடிட்டிங் எப்படி பண்ணுறது, அப்புறம் வீடியோஸ் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து how to edit videos அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டாவே என்னை விட இன்னுமே நல்லா சொல்லி கொடுக்குறவங்க கூட இருப்பாங்க. பட் இதில் போட்டால் ஒத்துக்குவாங்களா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக நான் அதை இப்போ யார்கிட்டாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு அதையும் சொல்கிறேன், எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து நேற்று அக்காவுக்காக நான் பொருட்கள் வாங்கி கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்கெல்லாம் என்னை யூஸ் பண்ணிக்கல, ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு எவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மாதிரி சொல்லிட்டீங்க, எனக்கு கஷ்டமாயிடுச்சு. இந்த தாலி வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் இந்த ரிங்கு, அதுக்கப்புறம் இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா இந்த கம்மல், எல்லாமே எனக்கு அக்கா வாங்கி கொடுத்தது. இன்னும் சாப்பிட்ற ஐட்டம் கூடமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. என்ன பார்க்கறதுக்காகவும் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசாவுக்கு வந்தாங்க. எனக்கு மட்டும் இல்லாமல் மாமியாருக்கும் சேர்த்து புடவை வாங்கியிருந்தாங்க, எனக்கும் புடவை வாங்கியிருந்தாங்க. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து எனக்கு செஞ்சதுனால நான் அவங்களுக்கு செய்யலை. பட் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே கிடைக்காது. தமிழ்நாட்டில் வந்து வளையலே கிடையாதா, தமிழ்நாட்டில் நைஃபல்ஷா கிடையாதா, அம்பத்தூரில் கிடையாதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறது கிடையாது. பட் இங்கேருந்து நான் கொடுத்து விடுறது வந்து அவங்களுக்கு பிடிக்கும். நானாக தான் வந்து நைஃபல்ஷா எடுத்து வச்சேன். ஸ்டிக்கர்ஸ் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி தான் வைக்கணும். தமிழ்நாட்டில் வந்து இந்த அளவுக்கு கிடைக்காது. இருங்க, சாம்பிளுக்கு வந்து உங்ககிட்ட வந்து காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி. ஆனால் டிசைனாக வேறு மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி ரெட் கலரில் எந்த இதுவுமே இருக்காது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்படியாவது வச்சுக்கலாம். பட் இங்கே வந்து ரெட் கலர் போட்டு தான் வைக்கணும். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இங்கே அதுதான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ஒயிட் வளையல் போட மாட்டீங்களா சங்க வளையல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை போட்டாலும் போடலாம், போடலனாலும் பரவாயில்ல. பட் சங்க வளையல் வந்து ஒரிஜினல் சங்க வளையல் இங்கே இல்லை, பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால எனக்கு அது போட பிடிக்கல. சங்க வளையல் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை யூஸ் பண்ணுவேன். ஓகே, இன்றைக்கி நான் வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சு மாமியாருக்கு கொடுத்த மாமியார் என்ன ரியாக்ஷன் பண்ணுவாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். எப்படி தக்காளி சாப்பாடு செய்கிறதுன்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you so much. வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து தேவையான அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே ஜோராக மழை பெஞ்சிச்சு. அந்த சவுண்டை கொஞ்சம் கேளுங்களேன். முன்னாடி எல்லாமே இந்த இடத்துலலாம் ஒழுகாது, இப்போ என்னன்னு தெரியல, இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஒழுக ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்துடும் இந்த மாதிரி ஒழுகிட்டு இருந்துச்சு அப்படின்னா. ஏன்னா பாருங்களேன் எப்படி வந்து ஒழுகுதுன்னு சொல்லிட்டு. முன்னெல்லாம் இந்த மாதிரி இருக்கவே இல்லை. இப்போது வந்து ஒரு இடத்துல விட்டு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல அந்த மாதிரி வருது. சரி ஓகே, வாங்க சமைக்கலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு வந்து தக்காளி நம்ம எடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி வச்சிட்டேன். பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளி. இது வந்து வெறும் தக்காளி இதே சாப்பிட முடியாதுல்ல, இது ஊரில் இது சாரி கத்திரிக்காய் வந்து பொரியல் பண்ணலாம். மாமியாரோட அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க, கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது செய்யலாம். ஓகே, இதை வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாரி தக்காளினே வருது, கத்திரிக்காய் வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு தக்காளி சாப்பாட்டுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டுக்கலாம்.
இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெருங்காயம் கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கிட்டாச்சு. இதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதக்க வேணாம். ஏன்னா சாப்பிடும்போது வெங்காயம் வந்து சாப்பாட்டில் கிடைக்கும்போது நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கிட்டோம் அப்படின்னா சாப்பாடு சாப்பிடும்போது கிடைக்காது நம்மளுக்கு வாயில். போதும் இந்த அளவுக்கு வதக்குனது. இப்போ வந்து தக்காளி வந்து எடுத்து போட்டுக்கலாம். 2 நிமிஷம்தான். இது வந்து அந்த சவுண்டு பட்ட பட்டன்னு வரும் பார்த்தீங்களா, அதை வந்து கம்மியாயிடுச்சுன்னா சலசலப்பு கம்மியான உடனே நம்ம வந்து தக்காளி வந்து இப்போ போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து பொட்டுக்கடலை இந்த மாதிரி ஏதாவது போடணுன்னு நினச்சா கூட போட்டுக்கலாம். அந்த கடலை அது ஏதாவது போடணுன்னா, பட் இவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் அதை நான் போடல. உளுந்து அது ஏதாவது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் க்ரன்ச்சியாக. பட் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, ஸோ அதனால் நான் போட்டுக்கல. ஹைலே வச்சு கொஞ்ச நேரம் அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை வந்து ரொம்பலாம் வதக்க தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மசாலாஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு மசாலா, சீக்ரெட் மசாலா, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து தனியா மசாலா, ஓகேங்களா. இது வந்து ஆச்சி குழம்பு சில்லி மசாலா அப்படின்னு போட்டிருக்க பாருங்கள். இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா செம்ம டேஸ்ட் கொடுக்கும். இது தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்களா, மிக்ஸ் மசாலா இது. இதை வந்து நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிட்டு இதில் வந்து ஆட் பண்ணலாம். இங்கே டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, போதும் இவ்வளோ. அதுக்கப்புறம் தனியா மசாலா, அதுக்கப்புறம் கலருக்கு வந்து நம்ம வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும், அதனால தான் போடுறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இப்போ வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டாச்சு. இப்போ வந்து இது எல்லாமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். ஏன்னா சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அதிகமாக சாப்பாட்டுக்கும் சேர்த்து, ஏன்னா எங்கள் சாப்பாட்டுக்கு உப்பு போட மாட்டோம், அதனால் அதிகமாக சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேம் வந்து லோ பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து மூடி வைக்க போகிறோம். ஃபுல்லாகவே காற்று போகாத அளவுக்கு நம்ம மூடி வச்சு அதை குக் பண்ண போகிறோம். அப்போ தான் அதோட வாசனையும் அதோட கலரும் எல்லாமே ஃபுல்லாக மாறும். இது இந்த மாதிரி எந்த சைடுமே கேப் இல்லாமல் இருக்கட்டும். நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்து தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. பட் இதை வந்து தக்காளி சாப்பாடு போட்டு பிசையும் போது செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து மிக்சர் இல்லைன்னா அப்பளம் வந்து இருந்தால் சத்தியமாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணுறதில் கொஞ்சம் எடுத்துட்டு நான், மாமியார், அதுக்கப்புறம் அப்பாவும் மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் மூணு பேருக்கும் எந்த அளவுக்கு சாப்பாடு வேணுமோ அதில் வந்து இதில் எடுத்து போட்டுக்கலாம். முதல்ல நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி தொக்கு எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குல்ல? எல்லாருக்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மாமியாருக்கு வந்து போட்டு கொடுத்துட்டு அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கேட்கலாம். ஓகே, வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் மாமியாருக்கு பிடிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க, நான் அவங்களுக்கு சாப்பாடு வந்து போட்டுட்டு அவங்க சாப்பிடும்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து மாமியார் சாப்பிட போகிறாங்க, எப்படி இருக்குன்னு அவங்கள கேட்கலாம். କେମିତି ଅଛି ମାମି? ଭଲ ହେଇଛି? ସତରେ? கத்திரிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் டொமேட்டோ ரைஸ்.
ତାର ବାଇଗଣ ଭଳିଆ ବଢ଼ିଆ।
சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள் தக்காளி சாப்பாடு. அப்பா இன்னும் வரல, வயலுக்கு போயிருக்காங்க, இன்னும் வரல. வந்தால் வீடியோ எடுக்க முடியுமா இல்லைன்னு கூட தெரியல. பட் மாமியாரோட ரிசல்ட்டை கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நான் வந்து 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். அப்பா வரலன்னா வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் கோச்சிக்காதீங்க. அப்பா மேபி வீடியோக்குள்ளே வரல அப்படின்னா அவங்களுக்காகவும் செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்தேன். பட் இது வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும். தக்காளி சாப்பாடு இன்றைக்கி வந்து கத்தரிக்காய் பொரியல் இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பாடலாம். எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இன்றைக்கி என் வீட்டில், இல்லை இல்லை நம்ம வீட்டில் தக்காளி சாப்பாடு சூப்பராக இருக்குல்ல? இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக பிடிக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே, நான் சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சோகமாக ஆயிடுச்சு. அன்றைக்கி அப்பா வருவாங்கன்னு நினச்சிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன். பட் அவங்க வரலை, லேட் ஆயிடுச்சு. இன்னுமே லேட் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமியார் போய் கூப்பிட்டுட்டு வர போயிருந்தாங்களா, இன்னுமே நாற்று நட்டுட்ருக்காங்களாம். அதனால் இப்போது விட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து நட முடியாது அந்த இடத்துல. நீ போ, நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன், இங்கேயே ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, என்ன பண்ணுறது, அட்லீஸ்ட் மாமியாராச்சும் சாப்பிட்டாங்கல்ல, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, உங்களுக்கு வந்து வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா? பாய் எல்லாருக்கும்.